பூம்புகார்பாவையே, சேயிழை தெய்வமே, கோமகள் குலமே, அணங்கே அம்மையே, மடந்தையே குலமகளே, குடியே இமையோர் இளங்குடியே. வணக்கம். ஆடி மாதத்தில் அம்மன் ஆலயங்கள் எங்கும் கூழ் வார்த்தல், பானகம் வழங்குதல் அப்படியான நிகழ்வுகளெல்லாம் பார்ப்பீங்க. ஏன் இந்த ஆடி மாதம் வந்தால் இப்படி அம்மன் ஆலயங்கள் எங்கும் சிறுபறை இசைத்து, உடுக்கடித்து, பம்பை வாசித்து, வேப்பலை கட்டி கொண்டு இப்படி ஒரு ஆவேச வழிபாடுகள் செய்கிறார்கள்? இந்த கூழ் ஏன் வார்த்து கொடுக்கிறார்கள்? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கு பின்னணி என்ன அப்படின்னா, அதுக்கு பின்னணி கண்ணகி அம்மன். கண்ணகி தாய் மதுரை தன் கற்பின் வலிமையால் சாபத்தால் மதுரையை எரித்தது ஒரு ஆடி மாதத்து வெள்ளிக்கிழமை தேய்பிறை. இது நான் சொல்லல, அறிஞர்கள் சொல்கிறாங்க, ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. கிமு சுப்பிரமணிய பிள்ளை கணிப்பின்படி கிபி நூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டு ஆடி பதினேழாம் நாள் இந்த நிகழ்வு நிகழ்ந்ததாக அவர் அறுதியிட்டு கூறுகிறார். இந்த ஆடி மாத தேய்பிறையில் வயிறெறிந்து கொடுத்த சாபத்தால் அந்த தீ பற்றியது. ஒரு பத்தினியின் கோப பார்வைக்கு பச்சை மரம் பத்தி எரியும்னு ஒரு வழக்கு சொல் உண்டு. அந்த பத்தினியின் ஒரு சாபம் மதுரையில் இருக்கும் தீயோர்களை மா வஞ்சித்தது, நல்லோர்களை க காப்பாற்றியது. அந்த வயிறெறிந்து அவங்க கொடுத்த சாபம், அவங்க வயிறு குளிரணும்னு ஆடி மாதத்தில் பெண்கள் விரதம் இருந்து அம்மன் ஆலயங்களில் கூழ் வார்த்தல், வயிறு குளிர்னு தாயி பானகம் கொடுத்தல் என்று நிகழ்வுகள் வந்தன. இந்த ஆடி மாதத்தில் ஒரு காற்றடிக்கும், தெரியும் உங்களுக்கு. ஆடி காற்றுல அம்மியே பறக்கும்னு சொல்லுவான். அந்த காற்றை நான் எப்படி பார்க்குறேன்? இந்த அம்மா வந்து தீயை ஏவுறாங்க. தீயே, இங்கிருக்கும் தீயவர்களை பற்றி அழி என்று ஏவுகிறார்கள். அந்த காற்றை எடுத்து நாலா பக்கமும் எடுத்து வீசுகிறது அந்த காற்று. அப்படி ஒரு ஆவேச காற்று அந்த நேரத்தில் ஏற்பட்டிருக்கணுமோ? அதுதான் இன்றளவும் ஆடி மாதம் வந்தால் அப்படி ஒரு ஆவேச காற்றையும் நாம் பார்க்கிறோமோ என்று நான் ஒரு ஐயப்பாடு கொள்கிறேன். இந்த ஆடி மாதத்தில் தாய் வந்து மதன மனவேதனையுற்று தன் கணவனை இழந்த அந்த துயரமுற்று இருந்த அந்த காலத்தில் தமிழர்கள் தாங்களாகவே தங்கள் வீட்டில் சுப நிகழ்வுகளை செய்யாமல் தவிர்த்து கொண்டார்கள். ஆடி மாதம் வந்தால் ஒரு புதுமனை புகுவிழா, திருமண நிகழ்வு, இப்படியான நிகழ்ச்சிகள் தமிழர் மரபிலான வீடுகளில் இன்றளவு நடக்கிறதில்லை.
ஆடிக்கு முந்தின மாதம் திருமணம் ஆயிருந்தால் கூட ஆடி மாதத்தில் அந்த தம்பதியை பிரிச்சிருவாங்க. ஏன்னா தாய் வந்து கண க கண்ணகி தாய் தன் கணவனை இழந்த இந்த மாதத்தில் நம்ம வீட்டில் ஒரு மகிழ்ந்து குழாவுகிற ஒரு நிகழ்வுகள் வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சிருக்கிறாங்க. இது ரெண்டாயிரம் ஆண்டுகளாக பல அதிர்வுகளை பதிவுகளை ஏற்படுத்தியதனுடைய விளைவாக இந்த சடங்குகள் தொடர்ந்து வந்திருக்கிறது. ஆனால் அதனுடைய மூலத்தை சரிவர வந்து நாம் உணராமல் விட்டுட்டோம். ஏதோ ஆடி மாதம் வந்தால் அது ஒரு அந்த அந்த காலகட்டம் வந்து அது ஆடி தள்ளுபடிங்கிற அளவில் வந்து இப்போ நிற்கிறது ஒரு வேதனையான விஷயம். இந்த ஆடியில் உங்களுடைய இல்ல வழிபாட்டில் கண்ணகி தாயை நினைத்து உங்கள் நெற்றியில் குங்குமம் இடுவதும் மஞ்சளை பூசுவதும் உங்கள் வீட்டு நிலைப்படிகளில் வேப்பலை சொருவதுமாக ஒரு வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வீட்டில் வழிபாட்டில் அமுது பொங்கல் படையுங்கள், கூழ் வார்த்து கொடுங்கள், பானகம் கொடுங்கள். உங்கள் வீட்டில் தாயினுடைய அருள் ஆசீர்வாதங்கள் ஏற்பட்டு வீட்டில் இருக்கக்கூடிய சுமைகள், சங்கடங்கள், பிணிகள், தடை தாமதங்கள் தானாக விலகி அவள் முகத்தின் பௌர்ணமி ஒளி போல் உங்கள் வீட்டில் ஒரு வெளிச்சமும் அமைதியும் பெற பெறுவதற்கு நீங்கள் பேரருள் பெறுவீர்கள் என்பதாக இந்த ஆடி மாதத்தை நாம் கண்ணகியின் தாயை நினைவு கொண்டு அவள் பெயரை சொல்லி அவள் புகழை பரப்பி நாம் வழிபடுவோம் என்று கேட்கிறேன். ஓம் மங்களதேவி சரணம். ஓம் பத்தினிதாயே போற்றி.